கண்மா, ஆணவம், மாயை அப்படின்னு சொல்கிறாங்களே, மாயைன்னா என்ன?
மாயை மாயைன்னா இருக்கு ஆனால் இல்லை அப்படின்னு சொல்கிறது பேர் மாயை. டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் டேஸ்ட்டாக இருக்காது, டேஸ்ட்டே இருக்காது. இன்பங்கள் மூணு வகை இருக்குது. பேரின்பம், சிற்றின்பம், மாயா இன்பம். மாயை இன்பம் அதை சொன்னோன்னா இப்போ மாயைக்கு வேணால் விளக்கம் புரியும் இருக்கும். பேரின்பம் என்பது என்னென்னா மைண்டு பாடி சோல்னு சொல்லுவாங்க. மைண்டு பாடி சோல். ஆத்மா சார்ந்த இன்பம்னு சிலது இருக்குது, அது பேர் பேரின்பம். ஆத்மா சார்ந்த இன்பம்னா கடவுளை வணங்குறது மட்டும் நினைக்கிறோம். அது இல்லாமல் பிற ஆத்மாக்களை சாந்திப்படுத்துவதும் பேரின்பமாகும். ஏன்னா இந்த ஆத்மாங்கிறது கடவுளோட சொத்து, கடவுளோட அம்சம். எல்லாமே கடவுளோட சொத்து தான் இந்த பிரபஞ்சமே. அதில் அம்சமாக இருக்கிறது என்னென்னா ஆத்மா, மகாத்மா, பரமாத்மா. ஸோ பரமாத்மாவுடைய அம்சம் இந்த ஆத்மாவில் இருக்கிறதுனால அது வந்து பிற ஏழைகள் அல்லது பிற நோயுற்றவர்களுக்கு சில நன்மைகளை செய்யும்போது அவங்களுக்கு பூரிப்பு ஏற்படுது, சந்தோஷம் ஏற்படுதுனாக்கா அது பேர் ஆத்ம சந்தோஷம். நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஆத்ம சந்தோஷத்தை பல பேர் ஏற்படுத்தி நம்ம வீடியோலாம் பார்ப்போம். அது பேரின்பம். மகனுக்கு ம மகேசனுக்கு செய்வதும் மக்களுக்கு செய்வதும் பேரின்பமாகும். மக்களுக்கு செய்வதும் மகேசனுக்கு செய்வதும் பேரின்பமாகும். பாடி, இந்த உடலுக்கு செய்வதெல்லாம், உடலுக்கான சந்தோஷங்களெல்லாம் கொடுப்பது வந்து சிற்றின்பமாகும். என்னென்னா உண்ண உணவு, அதாவது பசித்தவனுக்கு உணவு, தாகம் உள்ளவனுக்கு தண்ணி, உடல் சம்பந்தப்பட்ட தேவைகளுக்கெல்லாம், உபாதையில் இருக்கிறவனுக்கெல்லாம் உடல் உபாதை, அதாவது மலம் ஜலம் கழிக்கிறதுக்கு உபாதையில் இருப்பாங்க. அந்நேரத்துக்கு ஒரு பாத்ரூம் கிடச்சா அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், ஒரு ரெஸ்ட் ரூம் கிடச்சா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். அதுபோல் தூங்காமல் டயர்டாக இருக்கிறவங்களுக்கு தூங்குறதுக்கு வசதி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தா அது வந்து அதுவும் ஒரு ம அந்த உடம்பு சந்தோஷப்படும். அதுபோல் காம உபாதையில் இருப்பவங்களுக்கும் நிவர்த்தி ஆயிடுச்சுனாக்கா அதுவும் அந்த உடம்பு சாந்தி அடையும். ஆக இதெல்லாம் வந்து உடல் சார்ந்த உபாதைகள் சார்ந்த நிவர்த்திக்கெல்லாம் பேர் சிற்றின்பம்னு பேர். மாயா இன்பம்னு சொல்லுவோம். மாயா இன்பம்னா மாயை அப்படிங்கிறது என்னென்னா ஏற்புடையது அல்ல. சிலருக்கு இருக்கும், சிலருக்கு இருக்காது, இருக்கும் ஆனால் இருக்காது. இந்த மாதிரிலாம் முரண்பாடான விஷயங்கள்லாம் சேர்ந்தது மாயை. இப்போது ஒரு டேஸ்ட் இருக்குது, தேன் இருக்குது. அந்த தேன் வந்து எல்லாருக்கும் என்ன மாதிரியான டேஸ்ட்டு கொடுக்கும்? அது இனிப்பு. தேனுன்னா இனிக்கணும், பாவக்கான்னா கசக்கணும். யாருமே மாற்றியெல்லாம் சொல்ல முடியாது. ஆறு சுவையை ஏற்கனவே உணர்ந்தவர்கள் இந்த சுவையெல்லாம் மாற்றி சொல்ல முடியாது. இனிப்பை கசப்புன்னும் கசப்பை இனிப்புன்னும் மாற்றியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆறு ஆறு பேருக்கும் அந்த டேஸ்ட் அப்படியே தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி, மாமிசம் அப்படின்றது இருக்குது. இந்த மாமிச உணவுகளெல்லாம் சில பேர் விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க, சில பேர் பார்த்தாலுமே ஓமட்டி ஓமட்டி வாந்தி எடுப்பாங்க. முக்கனி அப்படின்னு சொல்லுவோம். மா, பலா, வாழை, இது ருசியில் சிறந்ததாக எல்லாரும் சொல்லக்கூடியது. முக்கனியோட சிறந்த சுவை வேறு என்னன்னு. ஆனால் முக்கனியில் கூட ஒரு கனியை யாருக்காவது பிடிக்காம போகலாம். பலாப்பழத்தை காமிச்சாலுமே வாந்தி எடுக்கிறவங்கெல்லாம் எனக்கு தெரியும். மாம்பழத்தை சாப்பிட சொன்னாக்கா வாந்தி எடுக்கிறவங்க இருக்கிறாங்க. வாழைப்பழத்தை சாப்பிட சொன்னால் சாப்பிடவே மாட்டேன்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்போ முக்கனியில் ஒருவருக்கு ஒரு கனியை விரும்பாதவர் கூட இருக்குது. அவங்களுக்கு அது கண்டா பிடிக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா அது அவங்களோட மாயை. ஒரு பிரியாணியை பார்த்தா சில பேருக்கு ஜொல்லு செலவா சிலவ சொல்லக்கூடிய ஜொல்லு விட்றாங்க அப்படின்றாங்க. சில பேர் அதை பார்த்தாங்கன்னா வாமிட் எடுக்கிறாங்க, மூக்கை மூடிக்கிட்டு போயிடுவாங்க. அப்போ என்ன அது ஒரே டேஸ்ட் எப்படி ரெண்டு பேருக்கும் ரெண்டு விதமாக காட்டுது அப்படின்னாக்கா டேஸ்ட்டுங்கிறது அந்த பொருளில் இல்லைன்னு அர்த்தம். இவங்க மனசில் இருக்கக்கூடியதெல்லாம் மாயையாக இருக்குது. சில பேர் விரும்புகிற மாதிரி இருக்குது, சில பேருக்கு விரும்பத்தகாததாக இருக்கிறது. அது பேர் மாயை. ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரியாக தோன்றுனா அது பேர் மாயைன்னு அர்த்தமாக இருக்கும். உண்மை இல்லைன்னு அர்த்தம். அதில் ரெண்டுத்துலேயும் இல்லை, கலந்துருக்குன்னா ரெண்டுத்துலேயும் இல்லை அப்படின்னா அதில் உண்மை இல்லைன்னு அர்த்தம். இது பேர் தான் மாயை. ஆக மாயைங்கிறது இருக்குது ஆனால் இல்லைங்கிற மாதிரி. மனம் சம்பந்தப்பட்ட சந்தோஷத்துக்கு பேர் மாயை. சில பேர் சந்தோஷப்படுறாங்க, சில பேர் அதை அருவருப்பாக பார்க்குறாங்க. இப்போது ட்ரெஸ் போடுறாங்க பெண்கள் வந்து ட்ரெஸ் போடுறாங்கன்னா முதுகெல்லாம் காட்டிக்கிட்டு ஜன்னல் வச்சு பால்கனி வச்சு எல்லாம் ட்ரெஸ் போடுறாங்கன்னு வச்சுங்களேன். அதை போடுறாங்க, அது வந்து பார்ட்டிக்கு போகிறாங்க, கல்யாணத்துக்கு போகிறாங்க, வெளியே போகிறாங்க, எல்லோரும் அதை பார்க்குறவங்க ரெண்டு விதமாக இருக்காங்கல்ல. சில பேர் ரசிக்கிறாங்க, சில பேர் வேறு மாதிரி நினைக்கிறாங்க. அது அவங்களோட ரசனை. ஆனால் இதை போடுறவங்க இருக்காங்களே, இது யாருக்காக போடுறேன்னு கேளுங்க, என்ன சொல்லுவாங்க? ஒரு லேடிஸாக நீங்களே சொல்லுங்கள், இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போடுறது யாருக்காக போடுறாங்க? அடுத்தவங்களுக்கா அவங்களுக்கா?
மோஸ்ட்லி அடுத்தவங்களுக்காக தான் போடுவாங்க. பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்காக போடுவாங்க.
அடுத்தவங்களுக்கு நல்லா இருக்குது. ஆனால் யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. எனக்கு பிடிக்குது நான் போட்டுக்கிறேன்னுவாங்க. நான் அடுத்தவங்களுக்காக ஒன்றும் ட்ரெஸ் பண்ணல, நான் எனக்காக தான் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. தனக்காக பண்ணுறவங்க யாருமே வீட்டுக்குள்ளே பண்ணுறது இல்லைங்க. தனக்காக பண்ணிக்கிறவங்க வீட்டுக்குள்ளேயே பண்ணிக்கிட்டணும், அதுதான் தனக்காக பண்ணுறது. அடுத்தவங்களுக்காக தான் பண்ணுறாங்க. தனக்காக பண்ணுறவங்க தான் மட்டுமே இப்போ கண்ணாடியை பார்த்து ரசிச்சுக்கலாம், அல்லது ஃபோட்டோ ஷூட் எடுத்து அவங்களே ரசிச்சுக்கலாம். ஆனால் அதை வெளியே வராங்க பாருங்களேன், வெளியே போட்டுட்டு வராங்க, அந்த மாதிரியான ட்ரெஸ்ஸை அணிஞ்சு அணிஞ்சிட்டு வர்றது, அதை ரீல்ஸ் போடுறது, இதெல்லாம் யாருக்காக பண்ணுறாங்க? எனக்கு பிடிக்குது நான் செய்கிறேன், எனக்கு பிடிக்குது நான் செய்கிறேன்னு சொல்லுவாங்க. பிடிக்குதுங்கிற வார்த்தையை எங்கேருந்து வருதுன்னா மனசுலேருந்து வருது. ஆத்மாக்கோ அல்லது உடலுக்கோ அது சம்மந்தம் கிடையாது. மனம்தான் விரும்புது, வெறுப்பு எல்லாம் இருக்குது. மனம்ன்றத மாயையே ஆயிடுச்சு. உடம்புல எந்த பொருள் எங்கே இருக்குதுன்னு கேட்டாலும் ஸ்கேன் பண்ணி காட்ட முடியும், இந்தந்த பொருள் இங்கே இங்கே இருக்குதுன்னு. மூளை எங்கே இருக்குது காட்டலாம், அறிவு காட்ட முடியாது. அதுபோல் மனசையும் காட்ட முடியாது, மனசை கூட காட்ட முடியாது. உடம்புக்குள்ளே கால் பாதத்துலேருந்து தலைமுடிக்குள்ள வரைக்கும் இருக்கிற இந்த ஆறு அடி உடம்புல மனம்ங்கிறது எங்கே இருக்குன்னாக்கா ஆளுக்கு ஒரு இடத்துல கை காட்டுவாங்க. சில பேர் என்ன மனசாட்சியை தொட்டு சொல்கிறேன்னுவாங்க, சத்தியமாக சொல்கிறேன்னு இங்கே பிடிச்சி காட்டுவாங்க. நார்த் இந்தியாவிலையும் ஜப்பானில் சைனாலெல்லாம் தொண்டையை பிடிச்சி காட்டுவாங்க சத்தியம். இங்கே தான் மனசு இருக்குதா? அப்போ மனம் எங்கே இருக்குன்னு தெரியல பாருங்க. ஆக மனம் சார்ந்த விஷயங்கள்லாம் மாயைங்க, அதெல்லாம் உண்மை கிடையாது. அது மனுஷனுக்கு மனுஷன் மாறுபடும். ஒரு மனுஷன் இது ஓகோன்னுவான், இன்னொரு மனுஷன் அது நல்லா இல்லைன்னுவான். இப்போ இங்கே கறிமீன் சாப்பிட்றாங்க, இதே கறிமீன் சாப்பிட்றவங்க மாமிசம் சாப்பிட்றவங்க கொஞ்சம் ஏசியா பக்கம் அந்த பக்கமாக போனாங்கன்னா, சைனா ஜப்பான் பக்கம் போனாங்கன்னா அங்கே பாம்பு பல்லி பூரா இங்கே ஈசல் வரைக்கும் சாப்பிடுவாங்க. நம்ம ஊரில் ஈசலை கூட வறுத்து சாப்பிட்ருவாங்க. ஆனால் அந்த ஊரில் போனால் கரப்பாம்பூச்சியை சாப்பிட்றாங்க, பாம்பை சாப்பிட்றாங்க, நண்டை சாப்பிட்றாங்க, தேலை சாப்பிட்றாங்க. அதெல்லாம் நம்மளால் சாப்பிட முடியுமா? அதெல்லாம் பொரித்து சாப்பிடுவாங்களா?
சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க என்ன ஆவீங்கன்னு. அல்ல சாப்பிட்றத கண்ணில் பார்த்தா என்ன ஆயிடுவீங்க? அப்போது அவங்க ரசிக்கிறாங்க, ருசிக்கிறாங்க, உங்களுக்கு அது மாதிரியான வரல அப்படின்ற மாதிரி தான் இங்கேயே வந்து அசைவம் சைவம்னும் போது சைவத்தை சாப்பிட்றவங்களால அசைவத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு அருவருப்பாக கூட தெரியும். அது மாதிரி அங்கே பாம்பும் பல்லியும் சாப்பிட்றவங்கள பார்த்தா நமக்கு அருவருப்பாக தெரியுது. ஆக இது மனதுக்கு மனம் மாறுபாடானது எல்லாமே மாயைன்னு அர்த்தம். எதுவும் உண்மை கிடையாது. ஒரு ஒரு மனசுக்கும் மாறுபாடான விஷயங்கள் எல்லாம் மாயையாகும், அவைகளில் உண்மை இல்லைன்னு அர்த்தம். இதுதான் மாயைங்கிறது. இருக்குது ஆனால் இல்லை, உண்மை இல்லாததெல்லாம் மாயை. நிரு அதெல்லாம் வந்து நிரூபிக்க முடியாததெல்லாம் மாயைன்னு அர்த்தங்க. நன்றி, வணக்கம்.